Good morning, good morning. உட்காருங்க. இன்னைக்கு நான் ஒரு புது பாடம் எடுக்க போறேன், எல்லாம் நல்லா கவனிங்க. ஏஞ்சல், என்னாச்சு உனக்கு? ஏன் அழுதுட்டு இருக்கிற? Sit down. சனி, இது வேற. என்னாச்சு உனக்கு? எந்திரி. ஏன் வீட்டுல யாரும் செத்து போயிட்டாங்களா? ஏன் அழுதுட்டு இருக்க? அழுகுறா போய் முழங்கால் போட்டு வெளியில போய் அழு, போ வெளியில.
என்னை யாருமே மதிக்கல. என் உணர்வுகளுக்கு மரியாதையே இல்லை. இன்னும் நான் இந்த உலகத்துல உயிர் வாழணுமா? நான் இந்த உலகத்துல உயிர் வாழணுமா? உலகத்துல உயிர் வாழணுமா?
madha தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். 59வது உலக தொடர்பு நாள் கொண்டாட்டத்தின் சிறப்பு நிகழ்ச்சிக்காக உங்களை அன்போடு அழைக்கின்றோம். இந்த ஆண்டிற்கான உலக தொடர்பு நாள் செய்தியாக மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உங்கள் உள்ளத்தில் உள்ள எதிர்நோக்கை பணிவுடனும் மரியாதையோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று பேதுருவின் முதல் திருமுகத்தின் செய்தியை அடிப்படையாக கொண்டு கொடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தியை மையமாக கொண்டு இந்த உலக தொடர்பு வாரத்திற்கான ஒவ்வொரு நாள் தலைப்பும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே நடுமண்டலம் மதுரை சதங்கை கலை தொடர்பு மையம் வழங்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியின் மையச் செய்தியாக கனிவான இதயத்துடன் பேசும் தொடர்பாடல் என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை அடிப்படையாக கொண்டு கொஞ்சம் கனிவுடனே என்கிற மையப்பொருளில் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியானது இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. விவிலிய பின்னணியில் கனிவு என்பதை எப்படி புரிந்து கொள்ளுகிறோம், உளவியல் பின்னணியில் கனிவு என்பதை நாம் எப்படி புரிந்து கொள்ள முடியும், அதை எப்படி நமதாக்கிக் கொள்ள முடியும் என்று இரண்டு நபர்கள் நம்மோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்கு போவோம்.
கனிவு இறைவனின் முகமாக இருக்கிறது, இறைவனின் பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. விவிலிய பின்னணியில் இந்த கனிவை எப்படி புரிந்து கொள்ளலாம்? விவிலியம் என்ன சொல்லுகிறது? பகிர்ந்து கொள்ள வருகிறார் மதுரை உயர்மறை மாவட்ட திருவழிபாடு, மறைக்கல்வி, விவிலியம் ஆகிய மூன்று பணிகளையும் இணைத்து செயல்படுத்துகிற அருட்தந்தை தாமஸ் வெனிஸ் அவர்கள் விவிலிய பின்னணியில் கனிவுள்ள இறைவனுடைய பண்பை எப்படி விளக்குகிறார் பார்ப்போமா?
இறை இயேசுவில் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களை, உங்கள் எல்லோரையும் இந்நிகழ்வின் வழியாக சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சமீபத்திலே நான் வாசித்த ஒரு புத்தகத்திலே சொல்லப்பட்ட ஒரு கற்பனை நிகழ்வு. ஒரு முறை வானதூதர்கள் கடவுளை பார்த்து ஒரு கேள்வியை எழுப்பினார்களாம். இந்த உலகத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் படைத்தீர்கள், எல்லாவற்றிலுமே நீங்கள் நிறைவு காண்பீர்கள். நீங்கள் படைத்த இந்த படைப்புகளிலே எது மிக வலிமை வாய்ந்த ஒரு படைப்பு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று வானதூதர்கள் கடவுளை பார்த்து கேட்டார்களாம். அது கடவுள் சொன்னாராம், நீங்கள் கேட்ட எல்லாவற்றிலுமே மிக மிக வலிமை வாய்ந்த ஒரு படைப்பாக நான் பார்ப்பது மனிதர்களை படைத்ததுதான். காரணம், ஒருவர் துன்பப்படுகின்ற பொழுது அவன் காட்டக்கூடிய இரக்கம், அந்த கனிவுக்குரிய நல்ல ஒரு மனப்பான்மைதான் உண்மையிலேயே ஒரு தலை சிறந்த படைப்பாக நான் கருதுகிறேன். அதை கொண்டிருக்கின்ற மனிதன் தான் ஒரு உயரிய வலிமை வாய்ந்த படைப்பு என்று கடவுள் சொன்னாராம். இன்றைக்கு கடவுளை பற்றி பேசுகின்ற பொழுது கடவுள் உங்களுக்கு யார், கடவுளை நீங்கள் யாராக பார்க்கிறீர்கள் என்று கேட்கின்ற பொழுது பெரும்பாலும் சொல்லக்கூடிய பதில், என்னை பொறுத்தவரை கடவுள் அன்பானவர், கடவுள் இரக்கமானவர், கடவுள் மன்னிக்கின்றவர். மத்தேயு எழுதின நற்செய்தி அதிகாரம் 11 இறை வாக்கியம் 29 நாம் எடுத்து பார்த்தோம் என்றால், அங்கே கடவுள் தன்னை பற்றி பேசுகின்ற பொழுது சொன்ன ஒரு அழகான இறைவார்த்தை, நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன், ஆகவே என் நுகத்தை உங்களிடத்திலே ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது நீங்கள் நிறைவாழ்வை பெறுவீர்கள். குறிப்பாக பழைய ஏற்பாட்டிலே கடவுள் அந்த ஆதாம் ஏவாளை படைத்த பிறகு ஒரு கட்டளையை கொடுக்கின்றார். ஆனால் மனிதன் கடவுள் கொடுத்த அந்த கட்டளையை அவன் மீறுகின்றான். உடனே அந்த மனிதனுக்குள்ளாக ஒரு அச்சம், நாங்கள் கடவுளுடைய கட்டளையை மீறி இருக்கின்றோம், நாங்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் பயந்த பொழுது அங்கே கடவுள் அவர்களை தண்டிப்பார் என்றுதான் அவர் எதிர்பார்த்தான். ஆனால் நடந்தது என்ன? அவனை அவர் தண்டிக்கவில்லை. அதற்கு மாறாக ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுத்தார். அதுதான் கடவுளுடைய கனிவான உள்ளத்திற்கான ஒரு நல்ல செயல்பாடு. நீ உன் வாழ்நாள் எல்லாம் உழைத்து உன் வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நீ பெற்றுக்கொள்வாய். அன்புக்குரியவர்களே, கடவுள் கனிவு மிக்க ஒரு நபராக விவிலியத்தில் சுட்டிக்காட்டப்படுவதற்கு அடிப்படை காரணம் இந்த ஆதாம் ஏவாளுடைய நிகழ்விலே பாவத்திற்கு தண்டனை அல்ல, மாறாக பாவத்தையும் கடவுள் மன்னித்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக நாம் பார்க்கின்றோம். விடுதலை பயண புத்தகத்திலே 3வது அதிகாரம் 7வது இறைவசனம் தொடங்கி நாம் வாசிக்கின்றோம். அங்கே, என் மக்கள் எகிப்தில் படக்கூடிய துன்பங்களை எனது கண்களால் கண்டேன், அவர்கள் எழுப்பிய அழுக்குரலை நான் என்னுடைய காதால் கேட்டேன் என்று சொல்லி, எனவே நான் அவர்களை எகிப்திலிருந்து விடுவித்து, அதோடு கடவுள் நிறைவு செய்யவில்லை. அங்குதான் ஒரு ஆசீர்வாதத்தை மறுபடியும் கொடுக்கிறார். பாலும் தேனும் பொழியக்கூடிய கானான் தேசத்திற்கு நான் உங்களை அழைத்துச் செல்வேன். ஒரு மனிதன் துன்பப்பட்டு கொண்டிருக்கின்றான், ஒரு பிரச்சனையில் இருக்கின்றான், அவனை மீட்டு கொண்டு வருவது மட்டுமல்ல, மாறாக அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு புதிய வாழ்விற்கு கடவுள் அழைத்து சென்றார். அதுதான் கடவுளுடைய கனிவான உள்ளத்திற்கான மற்றொரு சான்று விவிலியத்திலே. அதே விடுதலை பயண புத்தகத்திலே 19வது அதிகாரத்திலே 4வது இறைவசனம் தொடங்கி நாம் வாசிக்கின்றோம். அங்கே கடவுள் சொல்லுகின்ற இன்னொரு செய்தி, கழுகுகளின் இறக்கையின் மேல் நான் உங்களை சுமந்து கொண்டு வந்து உங்களை காப்பாற்றுவதை நீங்கள் காண்பீர்கள். விவிலியத்தில் எதற்காக இந்த ஒரு சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டது என்றால், இந்த கழுகானது எப்பொழுதுமே அதனிடம் இருக்கின்ற ஒரு குணம், தன்னுடைய குஞ்சுகளை தனது இறக்கையின் மேல் வைத்துக் கொண்டு உயர பறந்து செல்லுமாம். எதற்காக என்றால், எந்த காரணத்தை கொண்டும் எந்த துன்பம் வந்தாலும் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் அது என்னை மட்டும் பாதிக்க வேண்டுமே தவிர எனது குஞ்சுகளை, எனது பிள்ளைகளை அது ஒருபோதும் பாதிக்க கூடாது என்பதுதான் இந்த கழுகுகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நிபந்தனையாக சொல்லுவார்கள். எனவேதான் இதே ஒரு உருவகத்தை கடவுளுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது அங்கே சொல்லப்பட்டது ஆண்டவருடைய கடைசி அந்த சிலுவை பாடுகள். கடவுள் சிலுவையை சுமக்கவில்லை, மாறாக அந்த சிலுவை என்பது தான் உருவாக்கிய மக்கள், அந்த மக்களை அவர் சுமந்து கொண்டு சென்றார். அந்த மக்களுக்காக எல்லா துன்பங்களையும் தனது உடலிலே ஏற்றுக்கொண்டார். எவ்வளவோ சவுக்கடிகள், எவ்வளவோ இரத்த காயங்களோடு அவர் அந்த மக்களை பாதுகாத்தார். இதுதான் ஒரு கடவுள் ஒரு கனிவான மனிதராக நான் உருவாக்கிய மக்கள் எந்த பாதிப்பையும் எந்த துன்பங்களையும் எந்த தீமையும் அனுபவிக்க கூடாது என்பதற்காக கடவுள் எடுத்த இன்னொரு நிலைப்பாடு விவிலியத்தில் சொல்லப்பட்ட இன்னொரு சொற்றொடர். யோனா இறைவாக்கினர். நினிவே நகரத்து மக்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தார்கள். உடனே கடவுள் என்ன செய்தார்? யோனாவை அழைத்து, நீ நினிவே நகருக்கு செல், அங்கிருந்த மக்களிடத்திலே அவர்கள் செய்யக்கூடிய பாவத்தை சுட்டிக்காட்டி மனம் மாறு என்று சொன்னபோது யோனா சென்றார், அவரிடத்திலே அவருடைய குற்றத்தை எடுத்துரைத்தார். அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? யோனா எதிர்பார்த்தது, ஒருவேளை கடவுள் இந்த நினிவே நகரத்து மக்கள் செய்த பாவத்திற்காக அவர்களை தண்டிப்பார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் நடந்தது என்ன? கடவுள் அவருடைய மனம் மாற்றத்தை கண்டு அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். 4வது அதிகாரம் 2வது இறைவசனத்தில் நாம் வாசிக்கின்றோம். யோனா கூறுவார், ஆண்டவரே, நீர் கனிவு மிக்கவர், இரக்கமுள்ளவர், மிகுந்த பொறுமையும் அளவில்லாத அன்பும் உள்ள கடவுள் என்பது எனக்கு தெரியும் என்று சொல்லி யோனா இறைவாக்கினர் கடவுளை பற்றிய ஒரு பார்வையை எந்த அளவிற்கு கடவுள் கனிவுமிக்க ஒரு மனிதராக இவ்வுலகில் இருந்தார், அவருடைய செயல்பாடு அமைந்தது என்பதை அங்கே சுட்டி காட்டுவார். அதே போன்று திருப்படம் 145 இறை வாக்கியம் 8 வாசிக்கின்றோம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர், எளிதில் சினம் கொள்ளாதவர் என்று சொல்லப்பட்டிருக்கும். இந்த இரண்டு இறை வார்த்தைகளுமே கடவுளுடைய கனிவான பார்வைக்கு நல்ல ஒரு உதாரணமாக சொல்லி காட்டப்பட்டவை. அதிலும் குறிப்பாக புதிய ஏற்பாட்டு நூலிலே ஒரு தவறான வாழ்க்கை வாழ்ந்த பெண் அவருடைய சட்டப்படி கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று கொண்டு வந்த போது எல்லோருமே அந்த பெண்ணை குற்றப்படுத்துகின்ற ஒரு நிலையோடு தான் பார்த்தார்கள். அவள் தவறு செய்தாள், அந்த குற்றத்திற்கு அவள் தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் அல்லது கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களது பார்வை. ஆனால் அங்கே கடவுளுடைய பார்வை என்பது அந்த கனிவு கலந்த ஒரு பார்வையாக இருந்ததால் தான் அவர் தண்டனை என்பதை விட அங்கே ஒரு முழு மனித நிறைவை அவர் கொண்டு வருகின்றார். எனவேதான் ஆண்டவர் இயேசு பயன்படுத்திய ஒரு வார்த்தை, உங்களுள் பாவம் அறியாதவர் முதல் கல்லை எறியட்டும் என்று சொல்லுவார். இது எதை சுட்டி காட்டுகின்றது? கடவுளுடைய அந்த கனிவான பார்வை. இப்படி பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாடு எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒவ்வொரு புதுமைகளுமே கடவுளுடைய கனிவான உள்ளத்திற்கு எடுத்துக்காட்டு. பார்வையற்ற மனிதன் பார்வை பெற்றவனாக இருக்கட்டும், திமிர்வாதக்காரனை குணப்படுத்தியதாக இருக்கட்டும், எழுந்து நடக்க முடியாத மனிதனுக்கு நடக்கக்கூடிய வல்லமையை கொடுத்ததாக இருக்கட்டும், உயிர் இழந்தவனை மீண்டும் உயிர் பெறச் செய்ததாக இருக்கட்டும், எல்லா நிகழ்வுகளிலுமே கடவுளுடைய கனிவான பார்வை இருந்தது. அந்த கனிவான பார்வைதான் அங்கே வாழ்வை கொடுத்தது. இரண்டாவது காரியம், கடவுள் கனிவானவர் என்று நாம் பார்த்தோம். ஆனால் எந்த அளவிற்கு மனிதர்களாகிய நாம் அந்த கடவுளை போல கனிவு மிக்க ஒரு நபர்களாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். உதாரணமாக விவிலியத்தை படித்து பார்த்தோம் என்றால், மனிதனுக்கு கனிவு காட்டக்கூடிய மனிதன் அந்த கடவுளையே காணக்கூடிய மனிதன் என்று விவிலியம் அழகாக சுட்டி காட்டுகின்றது. தொடக்க நூல் 33வது அதிகாரத்திலே இறைவாக்கியம் 10 நாம் வாசிக்கின்றோம். அங்கே சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு, யாக்கோபு ஏசா இவருடைய சந்திப்பை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அங்கே சொல்லுவார்கள், உமது முகத்தை காண்பது கடவுளின் முகத்தை காண்பது போல இருக்கின்றது, ஏனெனில் நீர் எனக்கு கனிவு காட்டியுள்ளீர். மாணவர்களே, ஒரு மனிதன் உண்மையிலேயே இன்னொரு மனிதனுக்கு கனிவு காட்டுகின்ற பொழுது அவன் யாரை பார்க்கின்றான் என்றால் அந்த மனிதன் வழியாக கடவுளையே பார்ப்பதாக இங்கே சொல்லப்பட்டிருக்கும். இதைத்தான் புனித பவுலடிகளார் தெசலோனியருக்கு எழுதப்பட்ட முதல் புத்தகத்திலே அதிகாரம் 2 இறைவாக்கியம் 7 சொல்லப்பட்டிருக்கும். தாய் தன் குழந்தையை பேணி காப்பது போல கனிவுடன் நடந்து கொள்பவர் அனைவருமே கடவுளின் உண்மையான பணியாளர் என்று சொல்லுவார். அப்படி என்றால் அந்த கனிவுள்ள குணத்தை நாம் பெறுகின்ற பொழுது நாம் எல்லோருமே அந்த கடவுளுடைய உண்மையான பணியாளர்கள். இதைத்தான் புனித பவுலடிகளார் திமோத்தேயுக்கு எழுதப்பட்ட இரண்டாவது திருமுகத்திலே 2வது அதிகாரம் 24வது இறைவசனத்தில் சொல்லுவார், ஆண்டவரின் உண்மையான பணியாளர் என்பவர் சண்டையிடாதவராய் இருக்க வேண்டும், அனைவரிடமும் கனிவு காட்டுகிறவராகவும் கற்பிக்கும் திறமையுடன் மனிதராகவும் இருக்கின்றவர் தான் ஆண்டவரின் உண்மையான பணியாளர்கள். அன்புக்குரியவர்களே, நமது வாழ்க்கையிலே கடவுளுடைய பணிக்காக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற நான் அந்த கடவுளின் உண்மையான பணியாளராக மாற வேண்டும் என்றால் ஆண்டவரை போல நம்மை சுற்றி வாழக்கூடிய நபர்கள் நம்மை தேடி வருகின்ற பொழுது அல்லது தவறு செய்கின்ற பொழுது அந்த தவற்றை முன்னிலைப்படுத்தாமல் தவறை சுட்டி காட்டுவதை விட அந்த முழு மனித விடுதலை போல முழு மனித நிறைவை நோக்கி அவர்களை நாம் பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே நாம் எல்லோருமே கடவுளின் பார்வையில் விலையேற பெற்றவர்கள். ஏனென்றால் கனிவுள்ள மனிதன் கடவுளுடைய பிரதிபலிப்பு என்பது விவிலியம் நமக்கு சுட்டித்தரக்கூடிய ஒரு உண்மையான ஒரு இலக்கணம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையிலும் இந்த கடவுளை போல கனிவுள்ள மனிதர்களாக நம்மை சுற்றி இருக்கின்ற அனைவருக்கும் அந்த கனிவான பார்வையோடு பார்க்கக்கூடிய நபர்களாக வாழ்வோம். கடவுள் நம் எல்லோரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பார்.
என்ன நேயர்களே, விவிலிய பின்னணியில் கனிவை குறித்து பார்த்தோம். இறைவன் கனிவாயிருக்கிறார். அந்த கனிவுள்ள இறைவனுடைய அன்பும் மன்னிக்கும் தன்மையும் தீர்ப்பிடாத வகையிலே வெளிப்படுகிறது. கனிவுள்ள ஒவ்வொருவருமே இறைவனின் முகமாக இருக்கிறோம் என்பதை பல்வேறு விவிலிய மேற்கோள்கள் வழியாக அருட்தந்தை தாமஸ் வெனிஸ் அவர்கள் கூற கேட்டோம். பைபிள்ல இதெல்லாம் சொல்லியிருக்கோம், நம்மளால எல்லாத்தையும் கடைபிடிக்க முடியுமா? நமக்குள்ள இப்படி ஒரு கேள்வி எழுவது நிச்சயமாக நியாயமானது. ஆக மனித உளவியல் பின்னணியிலும் இந்த கனிவுத்தன்மை என்பது மனித வாழ்வில் எத்தகைய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஆக உளவியல் பின்னணியையும் அறிந்து கொள்ள கண்டிப்பாக ஆர்வத்தோடு இருப்போம். உளவியல் பின்னணியை பகிர்ந்து கொள்ள வருகிறார் மதுரை பாத்திமா கல்லூரியின் உதவி பேராசிரியர் முனைவர் ஜசிந்தா ஜோஸ்பின் ஜூலி அவர்கள். என்ன சொல்கிறார் கேட்போமா?
madha TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ கனிவு அப்படிங்கிற பண்பை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கனிவு நம்மளோட வாழ்க்கையில் எவ்வளோ அவசியமானது அப்படிங்கிறத இந்த செக்மெண்ட்ல புரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இந்த கனிவை நம்மளோட வாழ்க்கையில எப்படி மேம்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு ஒரு மூன்று விதமான வழிமுறைகளை நாம் பயன்படுத்துகிறோம். முதலாவதாக, we have to be sensitive to our surroundings, நம்மளோட சுற்றுப்புறங்களை பற்றின ஒரு அக்கறை. இரண்டாவதாக ரெஸ்பாண்ட் ரேதர் தன் ரியாக்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் ஹேண்டில் your emotions, நம்மளோட உணர்ச்சிகளை எவ்வாறு கையாளுவது. இந்த மூணையும் தான் இதற்கடுத்து நாம் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக நம்மை சுற்றியுள்ள இந்த சூழலை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, சூழல் வெறுமனே ஒரு அந்த என்விரான்மெண்ட் மட்டுமே சூழல் கிடையாது. இங்கே நாம் புரிஞ்சுக்கிறது ஒரு நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு மனிதர், அவரை சார்ந்த அவரது குடும்பம், அவரது சூழல். இப்போ அவரது என்ன ஓட்டங்களை நாம புரிஞ்சுக்கணும், எந்த மனநிலையில அவர் நம்ம கூட பேசிட்டு இருக்காங்க, எந்த மனநிலையில நம்ம முன்னாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது ரெஸ்பாண்ட் ரேதர் தன் ரியாக்ட். நாம பல சூழல்கள்ல ரியாக்ட் தான் பண்றோமே தவிர ரெஸ்பாண்ட் பண்றதில்ல. அது எப்படின்னா, இப்ப நம்ம முன்னாடி இருக்கிறவங்க நம்மள்ட்ட உரையாடும் போது அவங்க கோவப்பட்டா நாமளும் கோவப்படுறோம், அவங்க எரிச்சல் கொண்டா நாமளும் எரிச்சல் கொண்டுறோம். ஆனா எந்த சூழ்நிலையில அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதையே நாமளும் திருப்பி கொடுக்கும்போது அதை நாம ரியாக்ஷன் அப்படின்னு சொல்றோம். இதுவே ரெஸ்பாண்ட் அப்படின்னா அவர்கள் மனநிலை என்ன, அவர்கள் ஏன் அந்த மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற பதில் அவர்களோட மனநிலையில இருந்து நாம கொடுக்கும்போது அது ரெஸ்பாண்ட். ஸோ மேம்படணும் அப்படின்னா நம்ம எப்பவுமே ரெஸ்பாண்ட் தான் பண்ணணும், ரியாக்ட் பண்ணக்கூடாது. ஸோ உதாரணத்துக்கு நாம இப்போ வீட்டுக்காரு வேலைக்கு போயிட்டு வராங்க வீட்டுக்கு அப்படின்னா, மனைவிக்கு தெரியும், பார்த்த உடனே இன்னைக்கு கணவர் வந்துட்டு நார்மலான மூட்ல வந்திருக்காங்க, இல்லை ஏதோ கோவமா இருக்கிறாங்க அப்படிங்கிறது கணவருக்கு மனைவிக்கு இயல்பாகவே புரிஞ்சிடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, காஃபியோ டீயோ கொடுத்து என்னங்க அடுத்த ஒரு நகர்வுக்கு அந்த மனநிலையிலிருந்து மாற்றி இயல்பான ஒரு சூழலுக்கு கொண்டு வர்றதுக்கு உதவி செய்வாங்க. இதே இது அவர் ஒரு எரிச்சலோடைய கோபத்தோடைய வரும்போது அவரை புரிஞ்சுக்காம இவங்களும் எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு இதுதான் அந்த மாதிரி அவரை புரிஞ்சுக்காம ரியாக்ட் பண்ணாங்க அப்படின்னா அங்க சுமூகமான ஒரு இணக்கமான அவங்களோட உறவு வந்துட்டு பின்னடைவு கொடுக்கும், ஒரு விரிசலை ஏற்படுத்துமே தவிர அங்க புரிதல் வராது. இதை ரொம்ப கான்சியஸா நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கையில எப்பவுமே நல்ல ஒரு முன்னேற்றம், அமைதியான சூழல், மன மகிழ்ச்சி ஏற்படும். அதனால எப்பவுமே நம்மளோட ஃபோக்கஸ்ல இருக்க வேண்டியது ரெஸ்பான்ஸ், not the reaction. மூன்றாவதாக மிக முக்கியமான emotions, that is handling your emotions. So இமோஷன்ஸை கையாளணும்னா இமோஷன்ஸை பற்றி நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ இமோஷன்ஸை பற்றி சொல்லும்போது யூஸ்வலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, emotions are not friendly with காக்னிஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படின்னா என்ன, நாம எப்போ உணர்ச்சி பூர்வமா இருக்கோமோ அப்ப நம்மளோட அறிவு வேலை செய்வது தடைப்படும் அப்படிங்கிறது ஒண்ணு. அதே போல இதே எமோஷன்ஸ் வந்துட்டு சப்ஜெக்டிவ். நாம நம்ம முன்னாடி இருக்கிற பர்சன் வந்துட்டு ஒரு ஹையர் அஃபிஷியல், நம்மளோட பெரியவங்க அப்படின்னா அவங்க நம்ம மேல ஏதோ ஒரு டீயோ ஏதோ கொட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க சாரி சொல்றதுக்கு முன்னாடி சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்ற நேச்சர் மனோபாவம் உள்ள நாம, அதுவே நம்மளோட சிறியவர்கள், அது வயதிலோ பதவியிலோ இருக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, கொஞ்சம் கூட கவனம் இருக்காது, அந்த மாதிரி நம்மளோட வார்த்தைகள் மிகவும் கடுமையானதாக இருக்கும். அப்போ இமோஷன்ஸ் வந்துட்டு ஒரு சூழல்னால வர்றதில்லை, ஆள் பார்த்தும் வரும். ஸோ அதனால இமோஷன்ஸை நம்ம சப்ஜெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் emotions are contagious. Emotions are contagious அப்படின்னும் போது இப்போ ஒருத்தர் இமோஷனை எந்த விதமாக நம்மள்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி தான் நாமளும் வெளிப்படுத்துவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம முன்னாடி இருக்கிறவங்க ரொம்ப சிரிச்சிட்டு புன்னகையோடு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இயல்பாக நாமளும் சிரிப்போம். சோகமாக சில அவங்களோட வாழ்க்கை சூழலை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளும் போது அதே அந்த துக்கம் சோக மனநிலை நம்மள்ட்டையும் வரும். அதனால இமோஷன்ஸை வந்துட்டு நம்ம ஆல்வேஸ் கண்டேஜியஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த விதமான இமோஷன்ஸ், இப்படி இமோஷன்ஸ் இருக்கும்போது அதை எப்படி நாம் கையாளணும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு கோபமான மனநிலையில எந்த முடிவையுமே எடுக்கக்கூடாது. வார்த்தைகளை ஒரு முடிவெடுக்காம பதிலளிக்காம மௌனம் காக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும், நான் இமோஷ்னலாக நான் இருக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டிப்ஸ் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு டீப் ப்ரீதிங் எக்ஸசைசஸ் பண்ணலாம். ஒரு ஸ்மால் சைலன்ஸ். இந்த சைலன்ஸ் வந்துட்டு அந்த ஒரு சூழல்ல இருந்து நம்மளை கொஞ்சம் விலக்கி அந்த சூழலை பார்க்கறதுக்கு உதவி செய்யும். அதற்கு அடுத்தாற் போல நாம யோசிக்கும் போது நம்மளால எளிமையான இயல்பான தேவையான ஒரு முடிவை எடுக்க முடியும். இந்த இமோஷன்ஸை பொறுத்தளவுக்கு நாம நம்மளோட நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டியது என்னன்னா, emotions are contagious, not friendly with cognition and subjective. ஆள் பார்த்து வரக்கூடியது, அடுத்தவர் நம்மளோட மனநிலையை அடுத்தவங்களுக்கு பரவக்கூடியது. அதே போல் இமோஷன்ஸ் இருந்தால் நாட் நம்மளோட காக்னிஷன் வேலை செய்யாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நாம் இமோஷ்னலாக இருக்கும்போது நாம் செயல்பட வேண்டியது. நிறைய நேரங்களில் இந்த வெளிப்படுத்தாத உணர்வுகளும் உணர்ச்சிகளும் அவர்களுக்கு பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கிறது. இந்த மன அழுத்தம் பெரிய சவாலாக தான் இருக்கு. எப்போ ஒருத்தர் மன அழுத்தத்துல இருக்கிறாங்களோ அவங்களால முன்னேற்றமோ சமூக நல்லிணக்க உறவுக்குள்ளேயோ வர முடியாது. அதையும் நாம சரி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரியான அன்பு, புரிதல், அக்கறை, அரவணைப்பு, இதோடு சேர்த்து இந்த கனிவு என்ற பண்பும் இருந்ததுன்னா நிச்சயமா அவர்கள் தங்கள் வாழ்வில் மன அழுத்தத்திலிருந்து வெளிவரதுக்கு பெரிய உதவியா இருக்கும். இமோஷன்ஸை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா இமோஷன்ஸை எப்படி நாம கையாளணும் அப்படிங்கிறது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். நமக்காக நேரம் ஒதுக்குதல்.
நிறைய நேரம்லாம் இல்லை, ஒரே ஒரு 5 நிமிஷம். காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பல நிகழ்வுகள் நடந்திருக்கும். இதை எல்லாத்தையும் காலையிலேருந்து இரவு வரைக்கும் அசை போடுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே அவசியமானது. இந்த அசை போடுதலுக்கான நேரம் ஒதுக்குறது அப்படிங்கிறது ஒரு 5 நிமிடம் தான். இந்த 5 நிமிஷத்துல நான் எதை எடுத்துக்கணும், எதை மன்னிக்கணும், எதை விடணும், எதை மறக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வரும். அப்போ இதை தொடர் பயிற்சியா செய்யும் போது நம்மளோட வாழ்க்கை இயல்பாவே ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள வரும். இது ஒரு எளிமையான நம்மளால செய்ய முடியிற ஒரு விஷயம். ஆனா நமக்கான நேரம் ஒதுக்கி பழகாததுனால எப்பவுமே வழக்கம் போல அந்த மொபைலையும் அந்த டிவியுமே பார்த்துட்டு இரவுகளையும் பகலையும் வீணடிக்கிறோமே தவிர நம்மை பயனுள்ள மனிதர்களாக மாற்றுவதற்கு நாம் முயற்சிப்பதில்லை. எப்போ முயற்சி செய்கிறோமோ அப்ப நிச்சயம் வெற்றியும் உண்டு. எதிர்நோக்கின் இந்த யூபிலி ஆண்டில் கனிவு என்ற பண்பை நமது வாழ்வில் மேம்படுத்தி இறைவனில் புதுப்பிறப்பெடுப்போம். நன்றி.
முனைவர் ஜூலி அவர்கள் கனிவை நமது அன்றாட பண்பாக, வாழ்க்கை முறையாக மாற்றிக்கொள்வதை குறித்து சொல்லியிருக்கிறார். குறிப்பாக 3 காரியங்கள். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோமோ அந்த சூழலை குறித்த விழிப்புணர்வு பெறுதல், be aware of the circumstances என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, எல்லா சூழ்நிலைகளிலும் எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக கொஞ்சம் பதில் மொழி கொடுத்து பழகலாம். Pro act rather than react. மூன்றாவது மிக மிக முக்கியமானது, பல நேரங்களில் நாம் செய்ய தவறுவது உணர்ச்சி வசப்படுதல். உணர்ச்சி மேலிட்டதால் நாம் என்ன பேசுகிறோம் என்று உணராமலே பேசிக் கொண்டிருக்கிறோம் அல்லது செயல்பாடுகளில் ஈடுபட்டு விடுகிறோம். ஆக அன்புக்குரியவர்களே, விவிலிய பின்னணியில் இறைவன் கனிவுள்ளவராய் இருக்கிறார். கனிவுள்ள ஒவ்வொரு மனிதரும் இறைவனின் முகமாக இருக்கிறார். கொஞ்சம் கனிவை நாம் வளர்த்து கொண்டோம் என்றால் அது நமது தாழ்ச்சியின் வழியாக, கண்ணியமான செயல்பாடுகளின் வழியாக, எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனுடைய திட்டத்திற்கு கீழ்ப்படிய தயாராக இருக்கிற அந்த தயார் நிலையின் வழியாக இந்த கண்ணியத்தை நாம் வாழ்ந்து காட்ட முடியும். Humility, gentleness and readiness to surrender to the will of God. These are the combination of meekness என்று சொல்லுகிறார்கள். Meekness is not a weakness, but our strength under control என்று ஒரு அறிஞரும் சொல்லுகிறார். ஆக கனிவு என்பது நமது இதயத்தை பலகீனப்படுத்தும் செயல் அல்ல, மாறாக வலுப்படுத்தும் செயல். நாம் மென்மையாக மென்மையாக நம்முடைய உள்ளம் வலுவாகிறது. இந்த உண்மையை இந்த நாளிலே புரிந்து கொள்வோம். நிகழ்ச்சியின் தொடக்கத்திலே ஒரு காட்சியை பார்த்தோம். ஒருவேளை அந்த காட்சி இப்படி இருந்தால் முடிவு என்னவாக இருக்கும்? கொஞ்சம் மாற்றி சிந்தித்து பார்ப்போமா?
Very good morning. Praise the Lord. Sit down all. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏஞ்சல், என்னாச்சுமா உனக்கு? ஏன் அழுகிற? என்ன பிரச்சனை? இங்க வா, இங்க பயப்படாம சொல்லு, என்ன ஆச்சு உனக்கு?
மிஸ், எங்க வீட்டுல ஒரு பிக்கி உண்டியல்ல ஒரு வருஷமா எனக்கு கிடைக்கிற பணத்தை எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருந்தேன் மிஸ்.
வாவ், இந்த காலத்திலயும் சிறுசேமிப்பு சேர்க்கிற பழக்கமா? கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்காகவே ஸ்டூடெண்ட்ஸ் ஏஞ்சலுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க பாக்கலாம். அப்புறம் என்ன ஆச்சுமா சொல்லு.
மிஸ், நேத்து அந்த உண்டியலை எடுத்து என் தம்பி உடைச்சு அதுல இருக்க பணத்தை எல்லாம் எடுத்துட்டான் மிஸ்.
எதுக்காக உடைச்சாமா?
மிஸ், நான் அவன்கிட்ட எதுக்காக உடைச்சான்னு கேட்டேன் மிஸ். அவன் நேத்து விளையாடிட்டு வீட்டுக்கு வரும்போது பிளாட்ஃபாரத்துல ஒரு குடும்பம் டென்ட் போட்டு இருந்துச்சு மிஸ். அங்க இருந்து வந்த காரு அந்த குடும்பத்து மேல ஏறி இறங்கி நிக்காம போயிடுச்சு மிஸ். அப்பா, அம்மா, 2 குழந்தைங்கன்னு 4 பேருக்கும் நல்ல காயமா மிஸ். இவன் தான் அவன் ஃப்ரெண்ட்ஸோட அவங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துருக்கான் மிஸ். அதுக்கு பணம் இல்லாததால எங்க வீட்டுக்கு வந்து பார்த்துருக்கான். வேற எங்கேயும் பணம் இல்லைன்றனால அவன் என் உண்டியல உடைச்சு அதுல இருக்க காசு எடுத்து அங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொடுத்துட்டானா மிஸ்.
நல்ல காரியம் தானே பண்ணிருக்கிறான். உங்க பேரண்ட்ஸ் என்ன சொன்னாங்க?
அப்பாவும் அம்மாவும் அவனுக்கு தான் மிஸ் சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட காசையும் திருப்பி தந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க மிஸ். அவனும் புது உண்டியல் வாங்கி தரேன்னு சொல்லிட்டான் மிஸ்.
அதுக்காக ஏன் அழுகிற?
மிஸ், இருந்தாலும் என்னோட பொருளை என்னோட அனுமதி இல்லாம அவன் எடுத்து உடைச்சிருக்க கூடாதுல்ல மிஸ்.
சரி ஏஞ்சல்,
அதை என்னால ஏத்துக்க முடியல மிஸ்.
சரி ஏஞ்சல், நீயா இருந்தா என்ன செஞ்சிருப்ப?
நானா இருந்தாலும் அதை தான் மிஸ் செஞ்சிருப்பேன்.
Very good. நீ செய்ய வேண்டியதுதான் உன் தம்பி செஞ்சிருக்கிறான். சரியாமா? பணம் சேர்க்கறது நல்ல விஷயம்தான். அதை விட பெரிய விஷயம் உயிரை காப்பாத்துறது. தம்பி பாத்தியா, நீ சேர்த்து வச்ச பணத்தை வச்சு ஒரு 4 உயிரை காப்பாத்திருக்கிறான். நல்ல விஷயம் தானே? அவன் நேரத்துக்கு சமயோசிதமா யோசிச்சு செஞ்சதுனால ஒரு 4 உயிரை காப்பாத்த முடிஞ்சது. அப்ப அவன் வந்து நல்லா சமயோசிதமா நல்லா அவன் யோசிச்சு செஞ்சிருக்கிறான். அதனால அவனுக்கு நீ அக்காவா கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சி. அதனால உனக்கும் உன் தம்பிக்கும் ஒரு கிளாப் பண்ணலாமா?
என்ன நேயர்களே, நிகழ்ச்சியை கண்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். கனிவுள்ள இதயமானது ஒரு அசாதாரண சூழலையும் மிகச் சாதாரணமாக, மகிழ்ச்சிக்குரியதாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மாற்றுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இறைவன் கனிவுள்ளவராக இருக்கிறார். கனிவுள்ள ஒவ்வொரு மனிதரும் இறைவனின் முகமாக இருக்கிறார். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாமும் நம்முடைய அன்றாட வாழ்விலே கொஞ்சம் கனிவுடன் வாழ கற்றுக்கொள்வோம். அது நம் வாழ்வை மட்டுமல்ல, இந்த சமூகத்திலும் மிகச்சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியின் வழியாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.